இந்த மாதிரி டிசைன் டிசைனாக இருக்கக்கூடிய லேஸ் வந்து எனக்கு வேண்டாம், ஆனால் என்னுடைய பிளவுஸில் பட்டை பைப்பிங் வேணும், அது உங்களால் வச்சு தர முடியுமா அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட கஸ்டமர் கேட்குறாங்க. அல்லது உங்கள் அக்காவோ பெரியம்மாவோ பெரியம்மாவோ இந்த மாதிரி பெரியவங்க ஏஜாவோ 40க்கு மேலே இருக்கக்கூடியவங்க கேட்குறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி எனக்கு லேஸ் ஒர்க்கு வேண்டாம், தயவு செய்து லேஸ் ஒர்க்கு வச்சிடாத, எனக்கு திகு திகு திகுன்னு இருக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொன்னாங்க அப்படின்னா அவங்களுக்கான பைப்பிங் தான் இன்னைக்கு நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனலில் சொல்லித்தரோம். அதனோட வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக நிதானமாக பாருங்க. ஃபுல்லாகவே ஒரு பிளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத முழுமையாக உங்களுக்காக நான் சொல்லித்தர போகிறேன். வெறும் லேஸ் ஒர்க் மட்டும் பண்ணாமல் ஒரு பிளவுஸ் வந்து ப்ராப்பராக எப்படி தைக்கணும் அப்படிங்கிறதையும் சேர்த்து இதில் சொல்லி தர போகிறேன். ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய், ஓகேங்களா? ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் பிளவுஸ் தைக்கிறது எப்படிங்கிறதும் வரப்போகுது. இந்த மாதிரி லேஸ் இல்லாமல் துணியிலேயே ரெடி பண்ணி எப்படி லேஸ் ஒர்க் பண்ணுறது, அதாவது பைப்பிங் ஒர்க் வைக்கிறது அப்படிங்கிறதையும் அந்த வீடியோவில் உங்களுக்காக சொல்லி தர போகிறேன். யாரும் அதிகமாக சொல்லித்தராத ஒரு மாடல் அப்படின்னு கூடி சொல்லலாம். இது மாடல் பிளவுஸா அப்படின்னு கேட்டால் இல்லை, பைப்பிங் பிளவுஸ் தான். ஒரு பைப்பிங் சூப்பராக நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனலில் சொல்லித்தரோம். நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனலுடைய நோக்கமே பார்த்தீங்கன்னா கற்போம் கற்பிப்போம் அப்படிங்கிற நம்ம சேனலுடைய நோக்கம். நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே தொடர்ந்து பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ள போகலாம்.
நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா பைப்பிங் வச்சு ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் வீடியோஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நிறைய நண்பர்கள் எதிர்பார்த்த ஒரு அட்டகாசமான பட்டை பைப்பிங் ப்ளவுஸ் ஸ்டிச்சிங், யாரும் அதிகமாக சொல்லித்தராத ஒரு வீடியோ உங்களுக்காக நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனலில் சொல்லித்தரோம். புதிதாக பழகக்கூடிய நண்பர்களாக இருந்தாலும் சரி, ஏற்கனவே டெய்லரிங் தொழிலில் இருக்கக்கூடிய நண்பர்களாக இருந்தாலும் சரி, இந்த வீடியோவை பயன்படுத்திக்கங்க. நம்ம திருப்பூர் ஜிஆர் சேனல் மூலியமாக பேட்டர்ன் வாங்கி நீங்கள் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணக்கூடிய நண்பர்களாக இருந்தீங்கனாலும் இந்த வீடியோவை மறக்காமல் சேவ் பண்ணி வச்சுங்க. கண்டிப்பாக ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஒரு அட்டகாசமான ப்ளவுஸ் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ தான் இந்த வீடியோ உங்களுக்காக கொடுக்க போகிறோம். பிரத்யேகமாக இதில் நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லித்தர போகிறோம். சரிங்களா? கை வைக்கிறது எப்படி, சைடு அடிக்கிறது எப்படி, கழுத்து பட்டை பைப்பிங் வைக்கிறது எப்படி, ஒரு ப்ளவுஸ் பக்காவாக ஃபினிஷிங் சுருக்கு எங்கேயும் வராமல் எப்படி நீட்டாக தைக்கணும் அப்படிங்கிறத முதல் கொண்டு நம்ம சேனலில் சொல்லித்தர போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பொறுமை நிதானமாக பாருங்கள். இப்போ பேக் தட்டு பாருங்கள், அப்படி அழகாக வந்து நம்ம அவுட்லைன் இல்லாமல் தைச்சிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது. என்னுடைய வலது கை இடது கை வந்து நான் எப்படி பயன்படுத்துகிறேன் அப்படிங்கிறத ரொம்ப கவனமாக என்னோடய வீடியோ பொறுத்தளவுக்கு பாருங்கள். ஏன்னா நான் அந்த கை பயன்படுத்தக்கூடிய விதம் தான் சுருக்கு அப்படிங்கிறத டோட்டலாகவே அவாய்ட் பண்ணக்கூடிய ஒரு பகுதியாகவே நான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். யாரும் சொல்லாத ரகசியமும் இதுதான். கை வந்து இப்படி வைங்க அப்படி வைங்க பார்த்தா சுருக்கு வராது அப்படிங்கிற எந்த ரகசியம் யாரும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் நம்ம திருப்பூர் ஜிஆர் சேனலில் ரகசியம் சொல்லப்படும். அழகாக கற்றுக்குங்க. இப்போ இடுப்புக்கு பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச்சு நம்ம அதிகமாக விட்டுருப்போம். அதில் அரை இன்ச்சு மடிச்சுட்டு ரெண்டாவது 1 இன்ச்சு மடித்து அடிச்சு விட்டிங்க அப்படின்னா பேக்கில் பெல்ட் வந்து தயாராகிடும். இந்த 1 இன்ச்சு நீங்கள் மடித்து தைக்கல ஒரே மாதிரி தைச்சிங்க. அளவுகள் வந்து மாறிடாமல் எச்சு கம்மி வந்துடாமல் கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக பொறுமையாக தைச்சிங்க. ஓகேங்களா? இந்த கழுத்து பகுதி சென்டர் பகுதியில் ரொம்ப கவனமாக தைக்கணும். நீங்கள் இந்த பகுதியில் மட்டும் ஒரு 1/4 இன்ச்சு 2 இன்ச்சு 2 பாயிண்ட்டு 3 பாயிண்ட்டுன்னு சொல்லி முன்ன பின்ன வச்சிட்டிங்க அப்படின்னாலும் பேக் சைடில் அப்படியே அழகாக தெரியும். அந்த மாதிரி தெரியாமல் இருக்கணும் அப்படின்னா பொறுமையாக நிதானமாக ஸ்டிச் பண்ணுங்கள். அவசரமாக வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு பொறுமை பொறுமை பொறுமை. நம்ம திருப்பூர் ஜிஆர் சேனலுடைய நோக்கமே பார்த்தீங்கன்னா கற்போம் கற்பிப்போம் அப்படிங்கிற நம்ம சேனலுடைய நோக்கம். நான் கற்றுக்கிட்டு இந்த தையல் துறை உங்களுக்கு கற்றுற சிறப்பாக கற்றுக்க நம்ம சேனல் போடக்கூடிய வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள்.
இப்போ பேக் தட்டியோட டாட் வந்து பிடிக்க போகிறோம். இந்த டாட்டுக்கு அளவு ப்ளவுஸில் இருக்கக்கூடிய நீளத்தை வந்து நம்ம மார்க் பண்ணிவிட்டு உயரத்தையும் அளவு ப்ளவுஸில் இருக்கக்கூடிய அளவுகளை மார்க் பண்ணி நம்ம அப்படியே அழகாக டாட் வந்து பிடிச்சிக்கலாம். அந்த டாட் பிடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அரை இன்ச்சு வந்து மார்க் பண்ணணும். சரிங்களா? கரெக்டாக இந்த லாரை அந்த லாரை அப்படிங்கிறத கனெக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம என்னென்னா கீழே டாட் பிடிக்கிறதுக்காக ஒரு இன்ச்சு கூடுதலாக விட்டுருப்போம் இல்லையா, அதை வந்து நம்ம இதில் கவர் பண்ணிக்கணும். டாட்டோடைய உயரம் பார்த்தீங்கன்னா கட்டாயமாக அளவு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த அளவு ப்ளவுஸில் என்ன உயரம் இருக்கோ அந்த அளவு அப்படியே பிடிச்சிருங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் தட்டு எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் தட்டுலேயும் அதே மாதிரி அவுட்லைன் வந்து நம்ம தைச்சிக்கலாம். கெட்ட பக்கம் நல்ல பக்கம் வந்து மார்க் பண்ணிக்கங்க. எப்பவுமே மார்க் பண்ணி தைக்கிறது நல்லது. புதிதாக பழகக்கூடிய நண்பர்கள் நல்ல பக்கம் கெட்ட பக்கம் நீங்கள் கட் பண்ணும்போதே மார்க் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் இன்னும் சிறப்பானது. இந்த அவுட்லைன் தைக்கும்போது பாருங்கள், என்னுடைய இடது கை வந்து நான் எப்படி அந்த கழுத்து பகுதிகளுக்கு எல்லாமே பயன்படுத்துகிறேன் அப்படிங்கிறத நல்லா கவனமாக பாருங்கள். கை மட்டும் இல்லை, இந்த என்னுடைய விரல்களையும் நல்லா உத்து கவனித்து பாருங்களேன். என் விரல்கள் வந்து அந்த ஒவ்வொரு வளைவுகளுக்கு தகுந்த மாதிரி என்னுடைய விரல்களும் விரியும். டாட்டுக்காக நான் அழகாக வந்து மார்க் ஒன்று பண்ணி விட்டேன். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய இந்த பிசுரை வந்து நீட்டாக கட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய பிசுறு வெட்டும்போது பார்த்தீங்கன்னா பார்த்து கவனமாக வெட்டிக்கங்க. டாட்டோடைய உயரத்தையும் நம்ம கையோட ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா அடுத்தது ஹாமோல் சைடில் இருக்கக்கூடிய டாட் வந்து நம்ம பிடிச்சிக்கலாம். இதெல்லாமே நம்ம கட் பண்ணும்போது டாட்டோடைய அளவுகள் எல்லாமே நம்ம மார்க் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் நம்ம ஸ்டிச் பண்ணும்போது அளவு முறைகள் மாறாமல் துல்லியமாக இருக்கும். இப்போ ஃப்ரண்ட் தட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒன் சைடு வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு பக்கமும் நம்ம இப்போ தைக்க போகிறோம். என்னோடய லெஃப்ட்டு கையில் என்னுடைய அந்த விரல்கள் பாருங்கள் எப்படி விளையாடுதுன்னு. இப்போ டாட்டோடைய உயரம் வந்து நம்ம பிடிச்சிக்கலாம். பிசுறு வெட்டுறதெல்லாம் நான் காட்டல, அதெல்லாம் நீங்கள் வெட்டி அப்படியே மாற்றிக்கங்க. நான் ரொம்ப கொலகலா வளவலன்னு இழுத்தோம் அப்படின்னா வீடியோ வந்து யாரும் பார்க்க மாட்டீங்க, ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவீங்க. அதனால் வெட்டுறது தட்டுறதெல்லாம் நம்ம இதில் காட்டலை. நம்ம திருப்பூர் ஜிஆர் சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நிறைய வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்குது. டெய்லரிங் சார்ந்த வீடியோக்கள் எக்கச்சக்கமாக நம்ம பதிவு பண்ணிகிட்டே இருக்கோம். டெய்லரிங்கில் நீங்கள் ஏதாவது கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய வீடியோ உங்களுக்காகவே காத்துக்கிட்டு இருக்கு. இந்த பெல்ட் பகுதி தைக்கிறதுல நிறையா பேர்த்துக்கு வரக்கூடிய பிரச்சனை என்னென்னா, ரெண்டு பக்கமும் ஒரே இதாக வர மாதிரி தைச்சிருவாங்க. அதாவது இப்போ லெஃப்ட் சைடில் ஊக்குப்பட்டி சைடில் வரக்கூடிய பெல்ட்டை ரெண்டையுமே ஊக்கு சைடாக தைச்சிருது, இல்லைன்னா வி பட்டி சைடு வரக்கூடிய பகுதியாக தைச்சிருது. இந்த மாதிரி உங்களுக்கு வராமல் இருக்கணும் அப்படின்னா நான் எப்படி தைக்கிறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவை கவனமாக பாருங்களேன். நான் ஸ்டிச் பண்ணுறதை நல்லா பொறுமையாக நிதானமாக பாருங்கள். நான் எப்படி தைக்கிறேன் அப்படிங்கிற அந்த மெத்தடை பயன்படுத்திக்கங்க. கண்டிப்பாக உங்களுக்கு லெஃப்ட் ரைட்டு மாறவே மாறாது. ஊக்குப்பட்டியோடது ஊக்குப்பட்டிக்கும், வி பட்டியோடது வி பட்டிக்கும் அழகாக கிடச்சிரும். இந்த மாதிரி தைக்கும்போது தான் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பராக வந்து உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னா அதன் பிறகு உங்களுக்கு மைண்டில் வந்து செட் ஆகிக்கும். ஓ இப்படி தான் வரும் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஆனால் புதிதாக நீங்கள் பழகும்போது பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 200 ப்ளவுஸ் தைக்கிற வரைக்கும் இந்த ப்ராப்ளம் இருக்கும். இது இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை பார்த்து மைண்டில் பதிவு பண்ணி வச்சுக்கோங்க, இல்லைனா டவுன்லோடு பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைங்க செல்லில் எனக்கு அந்த அளவுக்குலாம் இடம் இல்லை அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி வச்சுருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஃப்யூச்சரில் எப்போ வேணாலும் நீங்கள் பார்த்துக்கலாம்.
இந்த எக்ஸ்ட்ரா கூடிய பிசுறுகள் வெட்டும்போது எப்பவுமே வந்து ரொம்ப கவனமாக வெட்டணும். எக்ஸ்ட்ரா பிசுறு வெட்டையில் தான் பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனைகளே வரும். லைனிங்கும் சேர்த்து கட் பண்ணிடுவோம், அந்த மாதிரி வெட்டக்கூடாது. டெய்லரிங் சேர்ந்து உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. உங்கள் கேள்விக்கு விட அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே கிடைக்கும். நிறைய நண்பர்கள் நம்மகிட்ட கேட்டதானா, எங்களுக்கு பட்டை பைப்பிங் வச்சு ஒரு ப்ளவுஸ் ஒன்று சொல்லித்தாங்க, ப்ராப்பராக ஸ்டிச் பண்ணுற மாதிரி சொல்லித்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஃபுல்லாக தைக்கிற மாதிரி சொல்லித்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வாட்ஸ்அப்பில் நிறைய நண்பர்கள் இந்த கேள்வி என்னுடைய தனிப்பதிவில் தொடர்ந்து அவ்வப்போ வாரத்துக்கு மினிமம் ஒரு 2 கேள்வி 3 கேள்வியாவது இந்த மாதிரி வந்துக்கிட்டே இருந்துச்சு. நம்ம தான் ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் வீடியோ நிறைய போடுறோமே, ஆனால் பட்டை பைப்பிங் வச்சு ஒன்று வீடியோவே போடலையே அப்படிங்கிறக்காக உங்களுக்காகவே இந்த வீடியோவை சிறப்பாக எடுத்து பதிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா இந்த மாதிரி பட்டை பைப்பிங் வந்து அதிகமாக ரேர் தான், யாரும் அதிகமாக கேட்க மாட்டாங்க. லேஸ் பயன்படுத்தி நம்ம மேக்ஸிமம் பட்டை பைப்பிங்கை யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் லேஸ் வேண்டாம் அப்படின்னு சொல்லி பெரிய பெரிய அக்காமார்களாக கேட்பாங்க. அவங்களுக்கு இதை கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்திக்கங்க. அபவ் 40க்கு மேலே இருக்கக்கூடிய அக்காமார்கள் கேட்கக்கூடியது, எனக்கு பட்டை பைப்பிங் வைங்கப்பா, எனக்கு வந்து லேஸெல்லாம் வச்சிடாதீங்க, எனக்கு அதெல்லாம் பிடிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய அக்காமார்களுக்கு இந்த முறையை நீங்கள் பின்பற்றிங்க. இப்போ ஷோல்ட்ரு வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது நீங்கள் தையலுக்கு காலஞ்சு விட்டுருக்கீங்கன்னா காலஞ்சு மட்டும் கவர் பண்ணுங்கள். அரைஞ்சு விட்டுருந்தீங்கன்னா அரைஞ்சு மட்டும் கவர் பண்ணுங்கள். அதை விட்டு கூடுதலாக நீங்கள் கூடுதலாகவோ குறைவாகவோ நீங்கள் தையல் பிடிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக லூஸு அல்லது டைட்டு இந்த ரெண்டில் ஏதேனும் ஒரு ப்ராப்ளம் வந்துடும். அந்த ப்ராப்ளம் வரக்கூடாது அப்படின்னா கொஞ்சம் கவனமாக ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்க. இப்போ பாருங்களேன், பக்காவாக இருக்கா? நம்ம தைக்கிற விஷயங்கள் வந்து என்றைக்குமே தொடர்ந்து கவனிச்சுட்டே இருக்கணும். நம்ம திருப்பூர் ஜே டெய்லர் சேனலில் பாருங்களேன், எவ்வளோ அழகாக சூப்பர் சூப்பராக சொல்லி கொடுத்துட்டே இருக்கோம் அப்படின்னு. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் மறக்காமல் புதிதாக இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா எந்த ஊர்லேருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணியிருக்கேன். நம்ம சேனலில் முதல் முதலாக பார்க்கக்கூடிய நண்பராக இருந்தால் மறக்காமல் கீழே ஒரு ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். என் கூட நீங்கள் நேரடியாக பேசணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் வீடியோவை ஃபுல்லாக கடைசி வரைக்கும் பாருங்கள். கண்டிப்பாக என்னுடைய கான்டாக்ட் நம்பரும் நான் தரேன். டெய்லரிங் சார்ந்த தினமும் கேள்விகள் இருக்குது அப்படின்னா மறக்காமல் நீங்கள் நம்மகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா வி பட்டி கட்டுறதுக்காக கிளாத் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். வி பட்டிக்கு பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சு நமக்கு அகலம் தேவை. அதை ரெண்டாக முடித்து சென்டரில் ஒரு தையலை போட்டுட்டு நம்ம அதை அப்படியே என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னா வி பட்டிக்கு யூஸ் பண்ணிக்கிறோம். இந்த பிசிறு வராமல் இருக்கிறதுக்காக பேக்கில் மடிச்சு விட்டு கீழே லைட்டாக கவர் பண்ணிக்கிறோம். கவர் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய கிளாத்தை வெட்டி விட்டுறோம். வெட்டி விட்டு அழகாக கை வச்சு அப்படியே திருப்பி விட்டு, அப்படி இல்லையா கத்திரி வச்சு லைட்டாக இந்த பாயிண்ட் வந்து திருப்பிக்கணும். சரிங்களா? அதுக்குள்ளே யாரோ ஃபோன் பண்ணிட்டாங்க. யார் யாது?
Okay, super. இப்போ கத்திரி வச்சு அழகாக அந்த பாயிண்ட்டை வந்து திருப்பி விட்டுக்குங்க. இப்போ திருப்பி விட்டு வி பட்டியோடைய நீளம் எந்த அளவுக்கு இருக்கோ அதற்கு தகுந்த மாதிரி ஊக்கோட எண்ணிக்கை கூடிக்கிட்டே போகணும். சரிங்களா? மினிமம் 5 ஊக்கு. 5 ஊக்குக்கு குறைவாக எப்பவுமே வந்து எந்த ப்ளவுஸ்லையும் வைக்காதீங்க. ஒரு 6 இன்ச்சு இருக்குது அப்படின்னா நீளம் ஒரு 5 ஊக்கு வைங்க. 7 இன்ச்சு இருக்குது அப்படின்னா ஒரு 6 ஊக்கு அப்படி மாற்றிக்குங்க. உயரம் கூட கூட ஊக்கோட எண்ணிக்கை கூடிக்கிட்டே தான் இருக்கணும். இல்லைன்னா சென்டரில் கேப்பு வந்துடும். ப்ளவுஸ் போடும்போது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸுடைய முன் பகுதியில் ப்ளவுஸ் வந்து தூக்குன மாதிரி ஒரு ஃபீல் வர ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி வராமல் இருக்கணும் அப்படின்னா இந்த இடைவெளியை நீங்கள் கவர் பண்ணி தான் ஆகணும். ஊக்கை அதிகமாக வைக்கிற மாதிரி இருக்கணும். உங்களுக்கு கஸ்டமர் கொடுத்துருக்காங்க, ஒரு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த ப்ளவுஸில் எத்தனை ஊக்கு இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். அதோட இடைவெளி அதிகமாக இருக்குது, அதாவது 1.25 to 1.5 இவ்வளோ தான் இந்த கேப் இருக்கணும். அந்த கேப் வந்து கூடுதலாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு ஊக்கு சேர்த்து வச்சிங்க அப்படின்னா அந்த கேப்பை கவர் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா கொக்கி பட்டிக்காக மறுபடியும் 3 இன்ச்சு எடுத்துக்கிறோம். 3 2ஆக மடிச்சுக்கிறோம். ஓகேங்களா? மடிச்சிட்டோம் அப்படின்னா அது 1 இன்ச்சாக கவர் ஆயிரும். இப்போ 1 இன்ச்சாக வந்ததுக்கப்புறம் அழகாக நம்ம என்ன பண்ணுறோம்னா 1/4 இன்ச்சு தையல் வந்து போட்டுக்கிறோம். இந்த 1/4 இன்ச்சு தையல் போடும்போது கவனமாக போடுங்க. இழுத்துட்டீங்க அப்படின்னா கொக்கி பட்டியோடைய நீளம் உயரம் கூடுதலாயிரும். அதை மட்டும் எப்பவுமே கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. ரொம்ப லூஸ் விட்டிங்க அப்படின்னா சின்னதாயிரும். வி பட்டிக்கும் கொக்கி பட்டிக்கும் டிஃப்ரெண்ட் வந்துடும். அந்த மாதிரி வரக்கூடாது அப்படின்னா இதை எப்போவுமே வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக டீல் பண்ணணும், ஸ்டிச் பண்ணணும். 1 mm 2 mm வந்து வர்றது இயல்பு. அப்படி வந்துச்சுன்னா அழகாக வந்து மேலாப்பில் சின்னதாக சைஸ் பண்ணிக்கலாம். 1/4 இன்ச்சு அரை இன்ச்செல்லாம் வருது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பிரித்து தான் தைக்கணும். இல்லை நான் அப்படியே சைஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி சைஸ் பண்ணக்கூடாது, கழுத்தில் ப்ராப்ளம் வந்துடும். இப்போ கைப்பகுதி வந்து நம்ம தைக்கிறோம். கைப்பகுதியில் நல்ல பீஸ் வந்து கீழே வச்சுட்டு மேலே லைனிங் கிளாத் வச்சு என்ன பண்ணுறோம்னா 1/4 இன்ச்சுக்கு ஒரு தையல் போடுறோம். 1/4 இன்ச்சு தையல் போட்டு ஒரு ஊசி எடை வந்து நம்ம போட்டுக்கிறோம். அதாவது இது அமுத்து தையல்னு சொல்லுவாங்க. இந்த அமுத்து தையல் போட்டு அப்படியே திருப்பி விட்டு வெளிப்புறத்துலேயும் அமுத்து தையல் வந்து நம்ம போடுறோம். இந்த அமுத்து தையல் போடும்போது உங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா பீஸ் வந்து தூக்காமல் இருக்கும், லைனிங் வந்து வெளியே தெரியாமல் இருக்கும். அதற்காகத்தான் இந்த அவுட்லைன் வந்து நம்ம போடுறது. கைப்பகுதி எல்லாமே நம்ம குடஞ்சி வெட்டாமல் அப்படியே ஃபுல்லாகவே கவர் பண்ணி தைக்கிறோம். பிகினர் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப ஒரு முக்கியமான பகுதி இந்த கைப்பகுதி. ஏன்னா இந்த கைப்பகுதி தான் மேக்ஸிமம் அதிகப்படியான நபர்கள் தவறுதல் வந்து நிறைய இங்கே நடக்கக்கூடிய பகுதியே பார்த்திங்கன்னா இந்த கைப்பகுதி தான். கை வந்து ஒன்றா குடஞ்சி ஏற்கனவே வெட்டிடுறது, தைக்கும் போது லெஃப்ட் ரைட்டு மாற்றி ஒரே பக்கமாக வர மாதிரி தைச்சிறது. அந்த மாதிரிலாம் வராமல் இருக்கணும் அப்படின்னா நான் சொல்லித்தர இந்த மெத்தடை பயன்படுத்திக்கங்க. உங்களுக்கு பழக்கம் ஆன பிறகு நீங்கள் எப்போ போல் எல்லா டெய்லர்ஸ் மாதிரியும் நீங்களும் அழகாக வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். பிகினராக இருக்கிற காலகட்டங்களில் இந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணுறது ரொம்ப சுலபமான முறை, எந்த விதமான மிஸ்டேக்கும் வராமல் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு பழக்கம் ஆகிற வரைக்கும் சில மெத்தட்ஸ் வந்து நீங்கள் பயன்படுத்தி தான் ஆகணும். பிகினர்களுக்கான எக்கச்சக்கமான வீடியோக்களும் நிறைய நுணுக்கங்களும் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். டெய்லராக இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் நிறைய டிப்ஸ் வந்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கிது அப்படின்னு ஸ்கிப் பண்ணாமல் அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுங்க, ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஒரு நோட்டில் அழகாக எழுதி வச்சு என்னென்ன டிப்ஸ் எல்லாம் நம்ம திருப்பூர் GR Tailor சேனலில் சொல்கிறோம் அப்படிங்கிறத ரொம்ப கவனமாக எழுதி வச்சு நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா சூப்பரான ஒரு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச்சிங் பண்ணலாம். இந்த அவுட்லைன் தைக்கும்போது என்னுடைய வலதுகை இடதுகை கவனிக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். இதை எத்தனை பேர் கவனிச்சிங்க அப்படிங்கிறது தெரில. கை பகுதிக்கு சுருக்கு வராமல் இருக்க என்னுடைய வலதுகை அதிகமாக நான் பயன்படுத்தினா அல்லது இடதுகை அதிகமாக பயன்படுத்தினா அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை நண்பர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இந்த கைப்பகுதியை கவனமாக பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறது உங்களுக்கான ஒரு சின்ன டாஸ்க் தான் நான் கொடுக்குறேன். மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய வலது கை அல்லது இடது கை எந்த கையை நான் அதிகமாக இந்த கை பகுதிக்காக நான் பயன்படுத்தினேன் அப்படிங்கிறத சொல்லுங்கள். கையோட இந்த சென்டர் பகுதியில் மார்க் பண்ணிவிட்டு குடஞ்சி வெட்டுறதுக்கு இந்த மாதிரி நம்ம மார்க் ஒன்று பண்ணி விட்டுக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு அதன் பிறகு கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு ஒரு ஜக்கா ஒன்று போட்டு விட்டுங்க. இந்த ஜக்கா வந்து ஃப்ரண்ட்டில் வர மாதிரி இருக்கணும், அதற்காகத்தான் ஜக்கா வந்து நம்ம போட்டுறது. நம்ம வெட்டின பகுதி மேலே ஒரு தையல் ஒன்று போட்டு விட்டுக்கலாம். இப்படி தையல் போடும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிரியாமல் இருக்கும், நம்ம தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ கைப்பகுதி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு, அது தூக்கி ஓரமாக போட்டலாம். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா சில்க் காட்டன் அல்லது டெரிகோஸ், நீங்கள் உங்களுக்கு எந்த மெட்டீரியல் கரெக்டாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கி வச்சுக்க. ஒரு இன்ச்சு அகலத்துக்கு வந்து கட் பண்ணிக்கோங்க. ஒரு இன்ச்சு அகலம் பார்த்திங்கன்னா கழுத்து பகுதிக்கும் கை பகுதிக்கும் நீளத்துக்கு ஏற்ப நம்ம டேப் வச்சு அளந்து பார்த்து என்ன அகலம் நீளம் தேவை இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் நம்ம மெஷர் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். கூடுதலாக துணி வெட்ட வேண்டாம். மினிமம் பார்த்திங்கன்னா கழுத்து பகுதிக்கு 1 மீட்டர் தேவைப்படும், நீளத்தை சொல்கிறேன். இப்போ அடுத்து இந்த கழுத்து பகுதி எத்தனை பேர் கவனிக்கிறீங்க அப்படிங்கிறது தெரில. ஃபஸ்ட்டு கோல்டன் கலர் வந்து கீழே வச்சுட்டு மேலே பீஸ் வந்து வைக்கிறேன், அதாவது ப்ளவுஸ் பீஸ் வந்து வைக்கிறேன். லைனிங் கிளாத் வந்து கீழே போகிற மாதிரியும் ஒரிஜினல் பீஸ் வந்து மேலே வர மாதிரி நான் வச்சுருக்கேன். நல்லா கவனமாக பாருங்கள். ஷோல்டர் பகுதியெலாம் தைக்கும்போது பொறுமையாக பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். தையல் பகுதி வந்து கீழே போகிற மாதிரி தான் நான் ப்ளவுஸில் வச்சுருக்கேன். சரிங்களா? தையல் பகுதி கீழே போகிற மாதிரி வச்சுருக்கேன். நல்லா கவனமாக பாருங்கள். மாற்றி வச்சிங்கன்னா பைப்பிங் உள்ளே போயிடும். இது பட்டை பைப்பிங். நம்ம நார்மலாக கழுத்து தைக்கிற மாதிரி இல்லாமல் அதுக்கு ஆப்போசிட்டில் நம்ம ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கிறோம். நல்லா மனசில் வச்சுக்கோங்க. நார்மலாக நம்ம கழுத்து பகுதியில் அடிஷ்னல் கிளாத் வச்சு நம்ம திருப்புறதை ஆப்போசிட்டில் வச்சு நம்ம திருப்பிகிட்ருக்கோம் அப்படிங்கிறத நல்லா மனசில் வச்சுக்கோங்க, அல்லது நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. இப்போ அடுத்த பகுதியாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மடித்து தைக்கக்கூடிய பகுதி. இந்த மடித்து தைக்கக்கூடிய பகுதி 1/4 இன்ச் அளவுக்கு கரெக்டாக இருக்கணும். எண்டு டு எண்டு ஒரே மாதிரி இருக்கணும்.
எந்த பகுதியில் எப்படி தொடங்குறோமோ அதே மாதிரி முடிக்கக்கூடிய பகுதி வரைக்கும் இந்த அளவு முறை மிக துல்லியமாக இருக்கணும். 1 mm நீங்கள் ஒரு பகுதியில் கூடுதலாக வச்சுட்டீங்க அப்படின்னா அந்த பகுதியை மட்டும் பர்ஃபெக்டாக தனியாக தெரியும். அந்த மாதிரி தெரியாமல் இருக்கணும்னா கவனமாக ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இப்போ மடித்து வெளிப்புறத்தில் நம்ம ஸ்டிச் பண்ணணும். அமுது தையல் வந்து வெளிப்புறத்தில் நம்ம போடுறோம். ஜக்காவெல்லாம் கரெக்டாக வந்து வெட்டி தான் நீங்கள் திருப்பி போட்டுக்கணும், சரிங்களா? நான் எப்படி தைக்கிறேன் அப்படிங்கிறத நல்லா கவனமாக பார்த்துட்டு அதன் பிறகு நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். பார்க்க பார்க்க ஸ்டிச் பண்ண வேண்டாம். ஒரு நிமிஷம் வீடியோவை பொறுமையாக, ஒரு 20 நிமிஷம் வீடியோனா இந்த வீடியோ பொறுமையாக பார்த்துட்டு அதன் பிறகு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த வளைவு பகுதியில் நான் எப்படி பொறுமையாக தைக்கிறேங்கிறத பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் கை பயன்படுத்தி இந்த விரல்களை பயன்படுத்தி அமுத்தி கொடுத்து தைக்கும்போது சுருக்கு வராமல் இருக்கும். இல்லை இதை அயன் பண்ணி தைக்கலாமே அப்படின்னா அயன் பண்ணி தைக்கலாம். ஆனால் அயன் பண்ணி தைக்கிறத விட இந்த கை விரல்களை பயன்படுத்தி நம்ம தைக்கும்போது பார்த்திங்கன்னா இன்னும் பர்ஃபெக்டாக இருக்கும். அயன் பண்ணும்போது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா இந்த டெரிக்கோஸ் துணியை பொறுத்தளவுக்கு 1 mm 2 mm முன்ன பின்ன லூஸ் டைட்டு வந்துடும். அதாவது கொஞ்சம் அகலம் வந்துடும் அயன் பண்ணும்போது. அந்த மாதிரி வராமல் இருக்கணும் அப்படிங்கிறக்காக தான் விரல்களை பயன்படுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்தி நிறுத்தி நம்ம ஸ்டிச் பண்ணுறோம். இந்த கழுத்து பகுதி பார்க்குறக்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்களேன். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. ஏன்னா இதை நீங்கள் தைச்சி போட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அதோடய ஃபீலே வந்து நல்லாயிருக்கும், பார்க்குறக்கே அழகாக இருக்கும். லேஸ் பயன்படுத்தி கழுத்து பகுதி தைச்ச மாதிரியே இருக்கும். வேலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி தான். நம்ம ஸ்டிச் பண்ணும்போது பார்க்கல வேலை வந்து பெரிய வேலையாக தெரியும், கொஞ்சம் ஈஸியான ஒர்க்கு தான். இப்போ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கைப்பகுதி. கைப்பகுதிக்கு நான் எப்படி தைக்கிறேங்கிறத கவனமாக பாருங்கள். ரெண்டாக மடிச்சுக்கிறோம், அதே 1 இன்ச்சு தான். இப்போ 1/4 இன்ச்சுக்கு அழகாக மடித்து ஒரு தையல் வந்து போடுறோம். ரெண்டாக மடித்து தையல் போடுறோம், ஓகேங்களா? இது வெளிப்புறத்தில் வைக்கிறோம், உள்புறத்தில் இல்லை. இது நல்லா கவனமாக பார்த்துக்க. இந்த கைப்பகுதியில் நிறைய பேர்த்துக்கு குழப்பம் வந்துடும். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்ட்ரா கூடிய பீஸை வந்து அப்படியே அழகாக கட் பண்ணி விட்டுறலாம். இப்போ அடுத்தது இன்னொரு பீஸும் சேம் இதே மாதிரியே நம்ம என்ன பண்ணுறோம்னா ரெண்டாக மடித்து ஒரு தையல் வந்து போட்டுகிட்டே இருக்கோம். இந்த தையலுடைய அளவு முறைகள் மாறிடக்கூடாது. 1/4 இன்ச்சுனா 1/4 இன்ச்சு, அரை இன்ச்சுனா அரை இன்ச்சு. கழுத்தில் பார்த்தீங்கன்னா ஒட்டி நம்ம தையல் போட்டிருக்கோம். கைப்பகுதியில் அப்படி ஒட்டி போடாமல் 1/4 இன்ச்சு கேப் வர மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணுறோம். இப்படி ஸ்டிச் பண்ணும்போது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா கைப்பகுதி பார்க்குறதுக்கு இன்னும் அழகாக இருக்கும். இப்போ மடித்து கையில் வந்து லைட்டாக சுரண்டி விட்டுக்கணும். ஏன்னா இது நெட்டு, அதாவது நெட்டு துணி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, கை வந்து நீள வாக்கில் இருக்கிறதுனால லைட்டாக கையில் வந்து சுரண்டி விட்டு இந்த மாதிரி மேல் தையல் போடும்போது பார்க்குறக்கே மிக அழகாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். பாருங்கள், அந்த இடைவெளியும் பார்த்தீங்கன்னா 1/4 இன்ச்சு இடைவெளி அழகாக இருக்குது.
என்ன ரீசன்னா கையில் ஒரு சின்னதாக ஒரு பார்டரும் இருக்குது. அந்த பார்டரை கவர் பண்ணுறதுக்காகவும் இது டபுள் பார்டராக தெரியணும் அப்படிங்கிறக்காகவும் இந்த மெத்தடை நம்ம பயன்படுத்தியிருக்கோம். எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய இந்த ரெண்டு பக்கமும் இருக்கக்கூடிய பிசுறுகளை அழகாக கட் பண்ணி தூக்கி போட்டுடலாம். இப்போ இந்த கைப்பகுதி பார்க்கும்போதே தெரியும் அழகாக இருக்கும். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் எடுத்துக்கலாம். ப்ளவுஸில் கழுத்து முன்பகுதி வந்து எப்படி ஃப்ரண்ட்டில் வர மாதிரியும் நம்ம கையில் வந்து ஜக்கா வெட்டி இருக்கு இல்லையா, அந்த ஜக்கா வந்து முன்பகுதிக்கு வர மாதிரியும் கை வந்து இப்போ அட்டாச் பண்ண போகிறோம். இந்த கையை அட்டாச் பண்ணுறது நம்ம ஆரம்பத்துலேருந்து பண்ணாமல் சென்டர் பகுதியிலேருந்து நம்ம பண்ணுறோம். நிறைய நண்பர்கள் வந்து அந்த சென்டர்லேருந்து கை வந்து வைக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டு இருந்தீங்க. எனக்கு சென்டரில் வைக்கல நிறையா ப்ராப்ளம் வருது, ஆரம்பத்துலேருந்து வைக்கல நிறையா ப்ராப்ளம் வருது, சென்டர்லேருந்து வைக்கலையே எனக்கு சரியாக வரமாட்டேது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக பிரத்யேகமாக நம்ம சேனலில் சென்டர்லேருந்து கை ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோவை பதிவு பண்ணியிருக்கோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி தைக்கும்போது பார்த்தீங்கன்னா எச்சி கம்மி ரெண்டு பக்கமே ஈவனாக வந்துடும். உங்களுக்கு கை வந்து பெருசாக இருக்குது சிறுசாக இருக்குது அப்படின்னாலுமே அழகாக காட்டி கொடுத்துரும். நம்ம கரெக்டாக கட் பண்ணியிருக்கோமா இல்லையாங்கிறதையும் மிக துல்லியமாக காட்டிடும். லைனிங் இல்லாமல் நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா காலஞ்சு முன்ன பின்ன இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது லைட்டாக ஆவரேஜ் பண்ணி தைக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் அது இப்படி தைக்க தெரியாமல் புதிதாக இருக்கும்போது உங்களுக்கு அந்த எச்சு கம்மி லைட்டாக வரும். அது நீங்கள் ஸ்டிச் பண்ண ஸ்டிச் பண்ண உங்களுக்கு அது பழக்கமாயிரும். இதே லைனிங் மெட்டீரியலில் தைக்கிறீங்க அப்படின்னா இரண்டு கையுமே கரெக்டாக இருக்கும். துணியை பொறுத்து பார்த்தீங்க அப்படின்னா சில கைகள் வந்து கூடுதலாகவும் வரும், குறைவாகவும் வரும். ஏன்னா நம்ம எப்படி தைக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த அளவு முறைகள் மாறும். முடிஞ்ச அளவுக்கு எப்பவுமே கையில் வந்து ரெண்டு தையல் போடுங்க, சிங்கிள் தையல் வந்து போடக்கூடாது. கை பகுதி எப்பவுமே கவனமாக டபுள் தையல் போடணும். நான் ஓவர்லாக் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா பேக் தட்டை ரெண்டாக மடிச்சுட்டு அளவு ப்ளவுஸில் இருக்கக்கூடிய அளவு எடுத்து கழுத்து உயரம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நான் ஒரு முறை செக் பண்ணி பார்த்துட்டேன். கரெக்டாக இருக்குது. ஒரு காலஞ்சு வந்து கூடுதலாக கேட்டிருந்தாங்க, அந்த காலஞ்சு கூடுதல் இருக்குது. Okay, super. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா இடுப்பு பகுதியை வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா மார்க் பண்ணிக்கிறோம். அளவு ப்ளவுஸில் பேக் தட்டை ரெண்டாக மடிச்சுட்டு என்ன அளவு இருக்கோ அந்த அளவு அழகாக மார்க் பண்ணிக்கலாம். அப்படியே ஃப்ரண்ட் தட்டையும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அழகாக எடுத்து செட் பண்ணி வச்சுக்கிட்டு ஃப்ரண்ட் தட்டுலேயும் இடுப்பு பகுதியை மார்க் பண்ணிக்கலாம். இதை ரெண்டு விதமாக நம்ம மார்க் பண்ணி தைக்கலாம். ஃபுல்லாக இடுப்பு அளவு எடுத்து அதை நம்ம நாலாக டிவைட் பண்ணி மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். அல்லது அளவு ப்ளவுஸ் இருக்குது அப்படின்னா அளவு ப்ளவுஸ் இருக்கக்கூடிய அளவை நம்ம அப்படியே மார்க் பண்ணியும் ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கழுத்து பகுதி இந்த சைடு பகுதி வந்து நம்ம வச்சு செக் பண்ணி பார்த்துக்கணும். கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு தான் தைக்கணும்.
இல்லைன்னா ஆமோல் பகுதியில் பார்த்தீங்கன்னா எச்சு கம்மி வந்துடும். அந்த மாதிரி வராமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி செக் பண்ணிக்கோங்க. இந்த ஆம்கோல் பகுதியை கரெக்டாக செட் பண்ணி வச்சுட்டு அளவு ப்ளவுஸில் இருக்கக்கூடிய ஆமோலுடைய சுற்றளவு எவ்வளோ தூரம் இருக்குது அப்படிங்கிறத பாட்டு கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு சைடு எவ்வளோ தூரம் துணி அதிகமாக விடணும் அப்படிங்கிறத பாட்டு கரெக்டாக வச்சுட்டு ஆமோல் பகுதியில் கை ஜாயிண்ட் வந்து கரெக்டாக வச்சுக்க. அந்த சென்டர் ஜாயின் பண்ணக்கூடிய பகுதி வந்து கரெக்டாக இருக்கணும். கை ஓப்பன் பகுதியும் சரியாக எடுத்து வச்சு மார்க் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. சைடு நம்ம தைக்கும்போது எத்தனை தையல் போடுறோம் அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரியாக கமெண்ட் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு ஒரு 1000 நண்பர்களுக்கு இலவச தையல் பயிற்சி வகுப்பு நடைபெற போகுது. அந்த பயிற்சி வகுப்பில் நீங்களும் இணைஞ்சிக்கலாம். இந்த வீடியோ பதிவு பண்ண அடுத்த ஒரு வாரத்தில் இந்த நண்பர்களுக்கு மட்டுமே வாய்ப்பு. சைடு தையல் எத்தனை போடுறோம் அப்படிங்கிறத மறக்காமல் நோட் பண்ணிக்கங்க. நம்ம திருப்பூர் GR Tailor channel பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் சேனல், வாட்ஸ்அப் குரூப் ரெண்டுமே இருக்குது. நீங்கள் அவற்றின் மூலமாகவும் ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் நம்ம சேனலை பார்த்துட்டு ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காமல் நீங்கள் நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜில் நேரடியாக நமக்கு டிஎம் பண்ணுங்கள் அல்லது கொலாப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் அப்செட் பண்ணிக்கிறேன். அதில் ஏதேனும் குறைநிறைகள் இருக்குது அப்படின்னாலும் கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். சிறப்பாக ஸ்டிச் பண்ணி பழகிக்கோங்க. இடுப்பு பகுதி கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்க்குறேன். இடுப்பு பகுதி கரெக்டாக இருக்குது. இப்போ சைடுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தையலாக நம்ம கூடுதலாக பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கோம். எத்தனை தையல் போடுறோம் அப்படிங்கிறத மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் சைடு தைக்கும்போது எத்தனை தையல் பதிவு பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம திருப்பூர் GR Tailor சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி எக்கச்சக்கமான வீடியோக்கள் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஃபாலோ பண்ணாத நண்பர்கள் ஃபாலோ பண்ணி வச்சுங்க. Thank you.